நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். இன்னொன்று, முதல்ல பிரச்சனை வந்த உடனே நம்ம சைடில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கணும். உனக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுது ஜஸ்ட் லீவ் it. என்ன அது உன் ப்ராப்ளமாக பார்க்காத. ஏன்னா நம்மளே பார்த்துக்கிறீங்களா, இன்னொருத்தருக்கு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அறிவுரை சொல்லுவோம் தெரியுமா? உண்மையிலேயே நம்மளுக்கு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் டென்ஷன் ஆகிடும். அதனால் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை ஓரம் வச்சுட்டு யார் ப்ராப்ளமோ சால்வ் பண்ணுற மாதிரி சால்வ் பண்ணினா தான் வெற்றி அடையணும்னா. நகைச்சுவை உணர்வு வேணாம் சார். சார் எந்த இக்கட்டு சிரிச்ச மூஞ்சோடு இருங்க சார், உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும், அவ்வளோதான். நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை. எப்போ பாரு ஐசியூலேருந்து வெளில வந்த மாதிரியே மூஞ்சி வச்சுக்கிறான். ஏன் இல்லை? எனக்கு தெரிஞ்சு இன்னைய வரை லெவலில் இந்தியாவில் மகிழ்ச்சியாக எப்பவுமே இருக்குது சாமியாருங்க மட்டும்தான். எத்தனை கேஸ் போடுங்க, சிச்சா மாதிரியே இருக்கிறானுங்க சார். அன்னைக்கு ஒரு சாமியார் கோர்ட்டுக்கு வரான், கேஸு சிரிச்சா மாதிரியே வரான். வந்துங்க ஜட்ஜை பார்த்து மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு. ஜட்ஜி கேஸ் கட்ட பார்த்துட்டு சொன்னார், சாமி உங்க மேலே கேஸே அதுதான், மங்களம் உண்டாயிட்டாங்களான்னாரு. ஜாமீன் வாங்கிட்டு சென்று வருகிறேன்னு திரும்பி என் கைக்கு தூக்குறான். ஜட்ஜுக்கு முடியல. சாமி உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த போலீஸ் ஸ்டேஷன் சுடுகாடு இங்கெல்லாம் போனால் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா? அதுக்கு அவன் சொல்கிறான், உங்களுக்கு தான் என்ன தெரியல, 17 கேஸு வந்து வந்து போகிற இடம் தானா. மகிழ்ச்சியாக இருங்க சார், மகிழ்ச்சியாக இருங்க சார். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு பேங்க் உள்ள போங்களேன், 4 கவுண்டர் இருக்குது. சிரிச்சா மூஞ்சி ஒரு கிளர்க்கு இருக்கான்னு வச்சுங்களேன், எல்லா கிளைண்ட்டு கஸ்டமரும் அங்கே தான் போவான், சிரிச்ச மூஞ்சோடு இருக்கிறவங்ககிட்ட. ஏன்னா பார்த்தாலே பிடிக்குது. அவனே சொல்லுவான், நல்லா சார் சிரிச்ச மூஞ்சி. விசாரிச்சு பார்த்தா அவன் தான் பெரிய திருடனாக இருப்பான், அது வேற விஷயம். ஆனால் சிரிச்ச மூஞ்சி சார், உண்மையிலேயே சிரிக்கணும். நம்மளுக்கு அது வரவே மாட்டுது. சாதாரணமாகவே யாருமே சிரிக்க மாட்டோம், மகிழ்ச்சியாக இருக்கிறத வெளிக்காட்ட மாட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு லிஃப்ட்டில் 4 பேர் இருக்கிற ஒரு லிஃப்ட் உள்ளே ஏறுறோம், ஏற்கனவே 3 பேர் இருக்கான் உள்ள. அந்த 3 பேர் நம்மளை பார்ப்பான் பார்த்தீங்களா, பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி பார்ப்பான். வாடா உன்னால தான் லிஃப்ட் இந்த ஃப்ளோரில் நின்று தான் வா. உள்ள நுழையிறானே இவன் 3 பேரை பார்த்து சிரிப்பான் பார்த்தீங்களா, சிரிக்கவே மாட்டான். இவன் வந்து லிஃப்ட் ஓனர் மாதிரி உள்ளே போவான். சார் அது நாலு பேர் நிற்கிற லிஃப்ட்டு சார். அந்த பயண தூரம் எவ்வளோ சார் மேக்ஸிமம்? எத்தனை ஃப்ளோர் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் மேக்ஸிமம். உள்ளே நுழையும் போது ஹலோ, அந்த லிஃப்ட்டு உள்ளேயே நவகிரகம் மாதிரி நிற்கிறான் சார். ஒருத்தன் வந்து லிஃப்ட்டுக்கு பின்னால் இருக்கிற பிளைவுட்ல முட்டி நிற்பான். ஒருத்தன் அன்னைக்கு தான் ஷூ வாங்கின மாதிரி ஷூவையே பார்த்து நிற்பான். சில பேர் இந்த ராக்கெட் விடுற மாதிரி 1 2 3 பார்த்து நிற்பான். டேய் பேசுங்களேன்டா, ஒரு ஹலோ சொல்லுங்களேன், குட் மார்னிங் சொல்லுங்களேன். சார் குட் மார்னிங் சொல்கிறதுக்கு கூட காசு கேட்குறான் சார். யார் இப்போ நமக்கே எவனாவது திடீர்னு குட் மார்னிங் சார்னா பயமாக இருக்குது, கடன் கடன் கட்டுருவானு.
நான் வாக்கிங் போகும்போது எதிர்க்க ஒருத்தர் வருவார், சரி அவர் யாருன்னே தெரியாது, ஆனால் டெய்லி குட் மார்னிங் சொல்லுவேன், ஸ்மைலிங் ஃபேஸ் அவர். குட் மார்னிங் சொல்லுவேன், அவரும் குட் மார்னிங் சொல்லுவார். ஒரு நாள் அவர் எனக்கு சொல்ல மறந்துட்டாரா இல்லை வேற ஞாபகத்தில் இருந்தாரும் சரி, குட் மார்னிங் சார்னு போய் நேர்ந்துட்டார். மாரடிச்சிச்சு எனக்கு, நம்மளை பற்றி எவனோ போட்டு கொடுத்துட்டானோ, டெய்லி குட் மார்னிங் டென்ஷன் வரும். அந்த அந்த குணமே போயிடுச்சுங்க. சிரித்து நகை சார், ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு இருந்தீங்கன்னா எதிரால சண்டையிலேயே நகைச்சுவை உணர்வு வந்துடும் சார். இருந்ததுன்னா தப்பிச்சிடலாம் சார். ஒரு பெரியவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, நிறைய செலவு பண்ணி. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் மாப்பிள்ளை மறு விருந்துக்கு வந்துக்கிறான், வீட்டில் தான் இருக்கான். இந்த ஆள் வாசப்படியில் உட்காந்துக்கிறாரு. பிச்சைக்காரன் வந்தான், சாமி ஏதாவது இருந்தால் போடுங்கன்னா. இவர் சத்தமாக பிச்சைக்காரங்கிட்ட சொல்கிறாரு, இருந்ததெல்லாம் நேற்று தான் ஒருத்தனுக்கு போட்டேன்னு. மாப்பிள்ளை சிரிச்சிட்டான். அவனை தான் சொல்கிறான், ஆனால் சொன்ன விதம் மாப்பிள்ளை சிரிச்சிட்டான். ஒரு ஆஃபீஸர் சார், ஒரே வருஷம் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்து 6 கோடி ரூபா ஊழல் மாட்டிக்கினார். கோர்ட்டுக்கு போயிட்டார். கூண்டில் நிற்கிறாரு. ஜட்ஜி அப்படி பார்த்துட்டு கேட்குறாரு, ஒரே வருஷத்தில் 6 கோடியா எப்படி அப்படின்னாரு. இவர், சார் நீங்கள் ஆச்சரியத்தில் கேட்குறீங்களா இல்லை ஆதங்கத்தில் கேட்குறீங்களான்னு. ஜட்ஜி சிரிச்சிட்டாரு. ஆக நகைச்சுவை சார், மகாத்மா காந்தியை எல்லாருமே சீரியஸ் மேன் நினைக்கிறோம், இல்லை, தலை சிறந்த நகைச்சுவையாளர். அவர் சொல்கிறாரு, நகைச்சுவை உணர்வு மட்டும் எனக்கு இல்லை என்றால் நான் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன்னு. இப்போ கூட பாருங்கள், கின்னஸ்ஸு, லிம்கா அவார்டு இதெல்லாம் எடுத்து பாருங்க, சிலதெல்லாம் உண்மையிலேயே சாதனையாக இருக்கும், சிலதெல்லாம் தேவையில்லாமல் சாதனைக்காகவே ட்ரை பண்ணுறது சார். ஒருத்தர் சொன்னால், இவர் சார் 5 கிலோமீட்டர் கையிலேயே நடந்தார் அப்படின்னா அது சாதனை. நான் சொன்னேன், அவர் காலுக்கு தானே இருக்குது, கால் தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு தலைக்கீழ நடந்து அதை சாதனைன்றாங்க. இன்னொருத்தன், சார் இவர் சாதனை 10 வருஷமாக யாருமே பீட் பண்ணலன்னா என்ன சாதனை பண்ணாரு? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நல்ல பாம்பு கூட, விஷமாக இருக்கிற நல்ல பாம்பு கூட ஒரே கூண்டில் 4 நாள் இருந்தார் அப்படின்னு நான் சொன்னேன். கல்யாணம் 20 வருஷம் ஆகுது, ஒரே வீட்டில் இருக்கான், என்னைக்காவது நான் சாதனைன்னு சொல்லியிருக்கிறேன் போட. ஒரு அம்மா சர்ச்சுக்கு போய் ஃபாதர்கிட்ட சொல்லிச்சு, ஃபாதர் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு. ஏன் அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்டு 6 மாதமாக கெட்டு குடிசோர் ஆகிட்டார், காலையில் வந்து குடிக்கிறார், வேலைக்கு போகிறதில்ல. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, சர்ச்சுக்கு வந்து அந்த ஆள் 6 மாதம் ஆகுது, வீட்டில் பிரேயரும் வர்றதில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்கள் வீட்டுக்கு வந்து புத்திமதி சொல்லுங்கள். உடனே ஃபாதர் சொன்னார், கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னாரு. போயிட்டார். ஒரு நாள் ஃபாதர் ரோட்டில் நடந்து போயின்னுக்கிறாரு. நம்மால் வரான் எதிர்க்க, ஃபுல்லாக தண்ணியில். ஃபாதர் ஒரு சந்தேகம்னா என்னன்னு, இந்த முட்டி வலி எதுக்கு வருது அப்படின்னா. ஃபாதருக்கு அடாடா, இவனுக்கு ஏற்கனவே புத்திமதி சொல்லணும்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், இவனை வந்து மாட்டுறான் அப்படின்ட்டு புத்திமதி சொல்லிடலாம் அப்படின்ட்டு, முட்டி வலியா? ஆமாம். உடனே அவரு, முட்டி வலி ஏன் வருது தெரியுமா? யார் டெய்லி வேலைக்கு போகாமல் குடிக்கிறானோ, யார் வந்து திருச்சபைக்கு வராத இருக்கிறானோ, எவன் ஒருத்தன் ப்ரேயர் பண்ணாமல் இருக்கிறானோ, எவன் வந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறானோ அவனுக்கு முட்டி வலி வரும், புரியுதா அப்படின்னாரு. உனக்கு எத்தனை நாள் ஆனார்? எனக்கு இல்லை ஃபாதர், காலையில் படித்தேன், போப்புக்கு முட்டி வலின்னு போட்டு இருந்தது, அதான் ஏன்னு கேட்டேன், இப்போ நீங்கள் சொன்ன ஒன்று புரிஞ்சிச்சுன்ட்டு போயிட்டான். சார், நம்ம யாருக்கு அறிவுரை சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது சார். இந்த டேவிட் ஒரு சர்ச்சுக்கு போகிறான். ஃபாதர் பார்க்குறாரு, டேவிட், எஸ் ஃபாதர், ஏன் ஒரு மாதிரி இருக்க சன்? 5 வருஷம் முன்னால் நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். Yes father. என்ன ப்ராப்ளம்? ஒன்றும் இல்லை ஃபாதர், 5 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. ஓ, கவலைப்படாத சன், வேளாங்கண்ணிக்கு போய் மெழுகுவர்த்தி ஏற்றி நான் உனக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னாரு. வந்துட்டான். அதுக்கப்புறம் அவனை ஃபாதர் சர்ச்சில் பார்க்கல. திடீர்னு இன்னொரு 5 வருஷம் கழிச்சுது, அதே டேவிட் வரான். ஆனால் மூஞ்சி அதே சோகமாக இருக்குது. ஃபாதருக்கே சந்தேகமாயிடுச்சு. கூப்பிட்டாரு, டேவிட், எஸ் ஃபாதர். என்ன தம்பியாச்சு? இல்லை 5 வருஷமாக காணோம், நீ ஏதோ குழந்தை இல்லை, குழந்தை பிறக்கலையா என்ன? அதையும் கேட்குறீங்க ஃபாதர். நீங்கள் உங்களை பார்த்த அந்த வருஷத்துலேயே ரெட்டை குழந்தை பிறந்தது. அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. போன வருஷம்தான் ஒரு குழந்தை பிறந்தது, இப்போ 8 மாதம். அவருக்கு ஃபாதருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. அப்படியே உத்து பார்த்தாரு. இவன் சொல்கிறான், சார் இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு, நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் நல்லா பிரகாசமாக எரியுது, அவிச்சிட்டு வந்திருக்கான்னா. டேய், பிரச்சனை மெழுகுவர்த்தி ஏற்றுறது இல்லையா, உங்ககிட்ட இருக்கு, அது தெரியல சார். இந்த ஜாதக பரிவர்த்தனைன்னு இருக்குல்ல, அதில் நம்ம கல்யாணம் பண்ணுறோம்ல, போய்ங்க ஒரு 50 5,000 ரூபாய் கட்டிட்டு 50 ஜாதகம் எடுத்துன்னு வரோம். நம்ம நட்சத்திரம் கூட எது பொருந்துதுன்னு பார்க்குறோம். ஒரு 5 தேருது, ஃபோட்டோ பார்க்குறோம், 5ல் 1 சுமாராகுது, ஒத்துக்கிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிச்சயதார்த்தம் ஆகிட்ட அடுத்த நாளுங்க நல்ல நல்ல ஜாதகம்லாம் வரும்.
எனக்கு வந்து அந்த மாதிரி நிச்சயதார்த்தம் அடுத்த நாள் பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன், மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன். எங்கள் அப்பா கிட்ட கூட கேட்டேன், அவர் சொன்னார் கதம் கதம். அதை விட சிரிப்பு, நீங்கள் இந்த கல்யாண மாலை பார்த்தீங்கன்னா தெரியும், பொண்ணு கேட்குறவன் சிரிப்பாக இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு பெண் எப்படி வேணும் அவன் சொல்கிறான், சார் அழகாக படித்து வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரித்து அடக்கமான ஒன்று பொண்ணு. டேய், இந்த காம்போல அடக்கம் வராது. அலைச்சலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. படிச்சிருக்கணுமா, கை நிறைய சம்பாதிக்கணுமா, அழகாகவும் இருக்கணுமா, அடக்கமாகவும் இருக்கணும். எவரா இருக்கும் சார்? நம்ம நினைக்கிறது ஒன்று சார். இல்லை, இப்போ நம்ம கூட தமன்னா மாதிரி வேணும்னு நினைச்சோம், கோவை சரளா மாதிரி தான் கிடைக்கும். இல்லை, பெண்களுக்கும் அப்படிதான் சார். அஜய் விஜய், அஜித் விஜய் மாதிரி நினைப்பாங்க, நாகேஷ் மாதிரி நம்ம மாட்டுவோம். ஒன்றும் பண்ண முடியாது சார். வாழ்க்கை அமையாது, நம்ம தான் அமைச்சுக்கணும்.